வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நீயாடு, மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நின்றாடு, மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீயாடு, சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட, சந்தன காவடி தானாட. இந்திரன் கொலுவில் மீனாட, தந்தன தாளங்கள் சேர்ந்தாட. கல்லும் மரமும் கனிந்தாட, காவிரி வெள்ளம் புரண்டோட. உள்ளும் புறமும் ஒன்றாக புள்ளி மயிலே நின்றாடு, மயிலே மயிலே நின்றாடு, மன்னவன் முருகனை
ஏங்க போய் குடிச்சிட்டு வாங்க.
இந்த ஒரே.
மன்றாடு. துன்புரு நாரதர் வந்தாட, துவாரகை கண்ணன் குழலூத, பண்பாய் வேலன் கலந்தாட, படை வீடாற்றிலும் நின்றாடு. தங்கச் சரப்பளி பூண்டவனை, தணிகை மாமலை ஆண்டவனை, திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு.
போங்க, போய் குடிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் நின்றுட்டே இருங்க. சாவி உள்ளே வச்சு போகலாம்னா அங்கங்கே வைக்கிறாங்க.
மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு, மன்னவன் புகழை நீ பாடு. கலைமகள் நாவில் கனிந்தாட, நிலைமகள் தரையில் புரண்டாட, அலைமகள் அச்சுதனுடனாட, மலைமகள் சரவணன் விளையாட, சரவண பொய்கையில் நானாட, சண்முக நதியினில் அவனாட, வையாபுரியில் நீயாட, வருவான் சரவணன் விளையாட. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு, மன்னவன் புகழை.